ஒருவர் தங்கள் வேலை வாழ்க்கையை தொடங்கும் பொழுது பல தங்கமான அறிவுரைகள் நிச்சயம் கிடைக்கின்றது. உங்களை இன்றியமையாதவராக்கிக் கொள்ளுங்கள் என்கிறார் ஒருவர். நீங்கள் செய்யும் வேலையை மிக நன்றாகச் செய்து விடாதீர்கள், உங்களுக்கு பதவி உயர்வே கிடைக்காமல் போகலாம் என்கிறார் இன்னொருவர். loiswyse பகிர்ந்து கொள்ளும் அறிவுரை இங்கே. வேலை விவரக்குறிப்பில் என்ன எழுதப்பட்டிருந்தாலும் உங்கள் உண்மையான வேலை உங்களுடைய மேற்பார்வையாளர் சிறப்பாக தென்படும் வகையில் வேலை செய்வதே ஆகும். இந்த தலைப்பில் முழு புத்தகங்களே எழுதப்பட்டுள்ளன. நான் என் முதலாளியின் இடத்திற்கு எவ்வாறு செல்வது? ஒரு அரசவையின் அமைப்பிலிருந்து நமக்கு ஒரு எடுத்துக்காட்டை கொண்டு வந்து திருவள்ளுவர் கூறுகிறார், மன்னர் விழைப விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கந்தரும். இதையே இன்னும் விரிவாக்கினால், நீங்கள் இருவரும் ஒரே விஷயத்தை விரும்பினால் நீங்கள் பிரிந்து சென்று இன்னொரு இடத்தில் மன்னராக ஆவதே நல்லது.